நடிகரில் ஒன்றா நீ உச்சத்தில் இருக்கலாம், அரசியலுக்கு நீ குழந்தை. நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் நான் தாண்டா முதல்வர், என் கீழே தாண்டா நீங்கள்லாம் முடிவு எடுத்துட்டார். தமிழன் தமிழன்டா, தமிழங்கிட்டலாம் உன்னுடைய பாட்சாலாம் வேகாது. கட்சியில் தான் கூட்டணி, கொள்கையை எந்த லெவல்லையும் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு, அதுதான் தமிழன். அந்த மாதிரி நிலைமையை நீயா உருவாக்கிட்ட, அதுதான் மோடியினுடைய கைங்கரியம். இந்தியாவும் பாகிஸ்தான் போகிற நான் தான் நிறுத்தினேன்னு ட்ரம்ப்பு அடிச்சுக்கிட்டார். ட்ரம்ப்பு இந்தியா அவராக தானாக உள்ள நுழைஞ்சிட்டார். அவர் தான் போரை நிறுத்தணும்னு சொல்லி சொன்னாங்க. அது பாராளுமன்றம் வரைக்கும் பல சர்ச்சைகள்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது. மோடி வந்து அவர் என்னுடைய நண்பர் அப்படின்னு சொன்னாங்க. என்னத்தை சொல்கிறது, ட்ரம்ப்பு பார்த்தார், வரி 25% போட்டு விட்டார். 10% 5% வரி இருக்கிற நாடுகள்லாம் இருக்கு, 25% வரி போட்டு விட்டார். இப்போ மீண்டும் மிரட்டுறார், அடிப்படையில்னா இன்னும் வரி ஏற்றுவேன்னு சொல்லி ட்ரம்ப்பு மிரட்டுறார். அப்போது மோடியினுடைய நிலப்பாடு என்ன? நீ கொள்ளையடிக்கிறேன்னு ட்ரம்ப்பு சொல்கிறான். ரஷ்யாவிலேருந்து பெட்ரோல்லாம் வாங்கி ஆயிலெலாம் வாங்கி அதிக விலையில் வரி போட்டு சம்பாதிக்கிற அப்படின்னு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுறார். என்ன சொல்ல போகிறார் மோடின்னு பார்க்கணும். மக்கள், இந்திய மக்கள் பெரும் நெருக்கடிக்கு இப்போ ஆளாக போகிறாங்க. இது ஒரு பக்கம் இந்தியா லெவலில் வேர்ல்டு லெவலில் நடக்கிற போராட்டங்கள். இதுக்கு நடுப்புற உள்நாட்டு போராட்டங்கள்னு இருக்குது. பாகிஸ்தான் இந்தியா இப்போ நேற்றுக்கே போகிற ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. ஏதோ எல்லைகள்லாம் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு காலம் அதையும் இந்தியா பாகிஸ்தான் ஒரு காலத்தில் ஒன்றா இருந்ததுன்னு சொல்லி பத்திரிகை செய்தி டிவி செய்தியெல்லாம் வந்துன்னு இருக்கு. இப்போ மீண்டும் அவங்க எல்லாம் ரெண்டு பேரும் ஒன்றாகி இந்தியாவுக்கு செக் வைக்கிறாங்களான்றது தெரில. நேற்று ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பார்ட்ரு தகராறில். இது உலகளவு உள்ள கண்ட்ரிங்களுக்குள்ள பிரச்சனை. நம்ம இந்தியாவில் உள்நாட்டு பிரச்சனை வேறு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் ஹெட்லிஸ்டில் இருக்கிறவர் அனில் அம்பானி பிடிச்சிட்டு லாக் பண்ணிட்டா 3000 கோடி நீ சாப்பிட்டடா அப்படின்னு சொல்லி ஈடியை உள்ளே விட்டாங்க. முதல்ல பாராளுமன்றத்தில் எம்பிங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க. அனில் அம்பானி குரூப்பெல்லாம் மோசடி பண்ணுறாங்க, அவங்களுக்கு சலுகைலாம் வழங்கக்கூடாதுன்னு எவ்வளவோ போராட்டங்கள்லாம் பண்ணாங்க, அறிவித்தாங்க. எதையும் செவிசாய்க்கல. இப்போ இடி முதல்ல அனில் அம்பானி கிட்ட போயிட்டுருக்குது. மக்கள் வரி பணம், ஸ்டேட் பேங்க் வரி பணம், எல்லாம் ஸ்டேட் பேங்க் வரி பணம் எவ்வளவோ எத்தனோ லட்சம் கோடி திவால்னு சொல்கிறான். அம்புட்டு பணமும் மக்கள் பணம் எல்லாம் ஸ்டேட் பேங்க்கில் இருக்கிற டெபாசிட்லாம் மக்கள் போகிற போக்கில் எடுத்துருவானுங்க போலுக்குது. டெபாசிட் அமௌண்ட்டு லட்சம் ஸ்டேட் பேங்க் திவால் ஆகிற நிலமையில போயின்னுக்குது எஸ்பிஐ வங்கி. இப்படிலாம் 3000 கோடி அனில் அம்பானி, அப்புறம் அம்பானி குரூப் எத்தனை ஆயிரம் கோடி எடுத்திருக்காங்க. ஏது இதில் வாராக்கடை, பஞ்சாப் நேஷனல் பேங்கினுடைய வாராக்கடை, இப்படியே எல்லாம் போயின்னு இருந்தால் மக்கள் வரி பணம் எல்லாம் திவால் ஆகுது. இது வங்கிகளுடைய பிரச்சனை, வரி பிரச்சனை. அப்படி மோடியினுடைய தலைவலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது ஒரு மூளை. இந்தியாவில் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டு தேர்தலை விரைவில் சந்திக்க போகுது. பீகாரில் தேர்தலை சந்திக்க போகுது. அச்சாம்பார் பீகாரில் 1 கோடி வாக்காளரை தூக்கி தட்டிட்டான், காலி பண்ணிட்டான். 65 லட்சம்னாங்க, இப்போ 1 கோடின்றாங்க பாராளுமன்றத்தில். 50 பேர் நீக்கிவிட்டான். அவங்கள எல்லோரும் தமிழ்நாட்டில் கொண்டாந்து சேர்க்க போகிறாங்களாம். பீகார் ஆளுங்க தான் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் வந்தார வாழ வைக்கும் தமிழ்நாடு மாதிரி தமிழ்நாடு தான். பீகார் மக்கள் ஒரு 50 லட்சம் பேருக்கு மேலே பணிபுரிகிறாங்க. திருப்பூர்லாம் அவங்க தான். மற்ற தமிழ்நாட்டில் எங்கே கட்டட பிரச்சனைங்க, எந்த மாதிரி கேங் வேலைக்கு நடந்தாலும் பீகார் ஆளுங்க தான். என்ன பீகார் ஓட்டை வந்து தமிழ்நாட்டில் சேர்க்கணும், எப்படியாவது குழப்பம் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி தேர்தல் கமிஷன் வேலை பார்க்குது. தமிழன் தமிழன்டா, தமிழங்கிட்டலாம் உன்னுடைய பாட்சாலாம் வேகாது. பீகார் இழிச்சவாயணி தமிழ்நாட்டில் ஓட்டை நீக்கி பாரு, ஓட்டை நீக்கிறேன்னு கணக்கெடு, உன்னை கணக்கெடுத்துருவானுங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவனுங்க. அதில் தமிழ்நாட்டில் வந்து கட்சி பாகுபாடு கிடையாது, அதில் எல்லாம் ஒற்றுமை. சொல்கிறார் பார் அண்ணன் எடப்பாடியார் சொல்கிறார் பார், கட்சியில் தான் கூட்டணி, கொள்கையை எந்த லெவல்லையும் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு. அதுதான் தமிழன். கொள்கையை எந்த லெவல்லையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறான் பார்த்தியா, அதுதான் தமிழன். மோடிஜி, உன்னுடைய நயினார் நாகேந்திரன் எங்கள் எடப்பாடியினுடைய பினாமி. எங்கள் எடப்பாடி ரிமூவ் பண்ணால் உங்கள் தமிழ்நாட்டு தலைவர் நயினார் ஆடுவார ஆட்டம். அவருக்கும் ஒரு 4 கோடி பணம் எடுத்துகிட்டு போன வகையில், தங்கம் எடுத்துகிட்டு போன வகையெல்லாம் நாங்கள் ஒரு எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்காரு நம்ம தமிழ்நாட்டில். அதில் என்றைக்கு தூக்கி லாக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. நீ ஈடியை விட்டு லாக் பண்ணுற, நாங்கள் எங்கள் விஜிலன்ஸு எங்கள் டிபார்ட்மெண்ட்லாம் விட்டு எஃப்ஐஆர்லாம் போட்டு விசாரணை பண்ணிக்கிறேன். தங்கம் எடுத்தது தங்கம் வாங்கினதெல்லாம் வந்துருச்சு வெளியே. ஏன் இந்த இடி உன் மேலே வர மாட்டேங்குது? ஏன் வர மாட்டேங்குது? வரும் பார், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எடப்பாடி ஒரு தனி விங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார். சொல்லிட்டார்ல, கூட்டணி வேறு கொள்கை வேறு. கூட்டணியில் நாங்கள் இருப்போம், கொள்கையை விட்டு தரமாட்டோம். தமிழ்நாட்டில் நான் தாண்டா முதல்வர், என் கீழே தாண்டா நீங்கள்லாம் முடிவு எடுத்துட்டார். கடைசி நேரத்தில் பிஜேபி கழட்டி விட போகிறார். அது ஒரு பக்கம் நடக்க போகுது. ஓபிஎஸ், விஜயகாந்த் இவங்க எல்லாம் ஒரு அணியாக ஒன்று சேர்றாங்க. இவங்க ஒரு மூணாவது அணி ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அதுக்கு தான் நம்ம சீமான் சொல்லிட்டார், நடிகரில் ஒன்றா நீ உச்சத்தில் இருக்கலாம், அரசியலுக்கு நீ குழந்த. நான் சொல்கிறேன், பொலிட்டிக்கல் குழந்தை, சைல்டு. எம்ஜிஆர் மாதிரி வந்துட முடியாது. சினிமாவில் நடித்து எம்ஜிஆர் மாதிரி வந்துட முடியாது, விஜயகாந்த் மாதிரி வந்துட முடியாது, சிவாஜி கணேசன் மாதிரி காணாமல் போயிடுவேன். உன்கிட்ட 18 வயசு ஓட்டுங்க தான் இருக்குது. நீ மாநாடு கூட்ட போகிற, மாநாட்டில் எத்தனை லட்சம் பேர் வரப்போகிறாங்க தீன் காட்ட போகிற. கூட்டணி எந்த கட்சி கூட்டணி? நீ தான் சிஎம்ன்ற, என் தலைமையில் தான் கூட்டணின்ற, நீ ஒரு மூணாவது அணி ஸ்டார்ட் பண்ணுற. இப்படிலாம் நீ ஸ்டார்ட் பண்ணால் கூட சீமான் சொன்ன மாதிரி அந்த இதுதான் பார்ப்போம். நீ சீமான் சொன்ன மாதிரி, எடப்பாடி சொன்ன மாதிரி, மரவெட்டி ஒரு பக்கம், புள்ள வந்து பிஜேபி பக்கம், அப்பா ஏடிஎம்கே பக்கம், எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் நீ செல்ல காசாயிட்ட. உன்னுடைய அதிரடி வேட்டையெல்லாம் உன் கட்சிக்குழுவை குழப்பத்தை உண்டு பண்ணிட்ட. ஒரு ஊரில் 2 பேர் எதிரி ஆகிட்டான் ஒரே கட்சியில். பிஎம்கே ஏடிஎம்கேல உடஞ்சி ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, எடப்பாடி அணின்னு இப்போ இருக்குது பார்த்தியா? அந்த மாதிரி நிலைமையை நீயா உருவாக்கிட்ட. அதுதான் மோடியினுடைய கைங்கரியம். பரவாயில்ல, எது எப்படி இருந்தாலும் அண்ணன் ஸ்டாலின் பார், இன்றைக்கி ஒரு 2500 பேருக்கு வேலை வாய்ப்பு தராரு. இன்றைக்கி அவங்கள பணி நியமனம் தராங்க. விரைவில் கூட்டுறவு சொசைட்டிக்கெல்லாம் ஒரு 2500 பேர் எம்ப்ளாய்மெண்ட் மூலிமா பதிவு பண்ணியிருக்கோம்லாம் எடுக்க போகிறோம். அடி எல்லாத்தையும் தேர்தலுக்குள்ளே எல்லா கோரிக்கையும் பட்டு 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 நிரப்பின்னு வர போகிறார். இதில் வேறு ஸ்டாலின் பேரை போட்டு பண்ணுறதுனால உயர்நீதிமன்றத்தில் வழக்கு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, மக்கள் மத்தியில் நீ வந்து எந்த வழக்கும் போட முடியாது. ஸ்டாலின் அப்படின்னு பரவலாக பல லட்சம் மக்கள் டெய்லி பேசுகிற நிலைமைக்கு உருவாகிட்டார்.
எடப்பாடி என்ன தான் கத்தினாலும், அன்புமணி என்ன தான் கத்தினாலும், அம்மா அம்மா அம்மணி பிரேமலதா என்ன கத்தினாலும், நயினார் அட்ரஸே இல்லாமல் போயிட்டார். அண்ணாமலையும் ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ண போகிறார். அண்ணாமலையும் ஓபிஎஸும் கூட, அண்ணாமலை ஓபிஎஸ் விஜய் கூட ஒரு அணி ஆகிடுவாங்க. பிஜேபியும் ரெண்டு அணி. ஏன்னா அண்ணாமலையை வந்து சவால் கொடுத்துருக்கிறாரு பி எடப்பாடியை. அதை நிலநிறுத்தி ஓபிஎஸ் கூட ஜாயிண்ட் ஆகிடலாம். எப்படிலாம் ஜாயின் பண்ணி மூணாவது அணியெல்லாம் உற்பத்தி பண்ணி இவங்கெல்லாம் இப்படி இடியாப்ப சிக்கலில் இருக்க சொல்ல, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நேற்று நைட்டு ஒரு செய்தி, ஒரு ஏடிஎம்கே எம்எல்ஏ தோட்டத்தில் ஒரு எஸ்ஐ காலி வெட்டிவிட்டானுங்க. சட்ட ஒழுங்கை எப்படிலாம் கிரியேட் பண்ணுறானுங்க பாரு. அன்றைக்கி என்னடா கேட்டாக்கா 4-5 காவலருங்களை சேர்ந்து ஒருத்தனை காலி பண்ணிட்டாங்கன்ட்டு ஒரு பெரிய போராட்டம்லாம் பண்ண பேச என் எடப்பாடி வாயை திறந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுச்சே அப்படியே வாயை திறந்து பேசு. உன் கட்சி எம்எல்ஏ தோட்டத்தில் தான் இந்த அராஜகம். உன்னால் பேச யோகிதை கிடையாது, உன்னால் பேசவும் முடியாது. தேர்தலில் வந்து தில்லுமுள்ளு வேலையில் தான் திமுகவை சாய்க்கணும் அப்படின்ற பிளானு நீ போட்டுட்டு வரீங்க. பீகார்லேருந்து சேர்த்தாலும் சரி, ராஜஸ்தான்லேருந்து சேர்த்தாலும் சரி, இல்லை வங்கதேசத்துலேருந்து சேர்த்தாலும் சரி, இல்லைனாக்கா அமெரிக்கா அவர்கிட்ட சொல்லி சேர்த்தாலும் சரி, ஒன்றும் இந்த பம்பாத்து வேலைலாம் தமிழ்நாட்டில் நடக்காது. தமிழ்நாட்டில் திராவிட கட்சி தான் ஆளும். தமிழன் தமிழன் தான். தமிழ்நாட்டில் ஒரு பீகாரியும் விடமாட்டான், ஒரு ஆந்திராவும் விடமாட்டான், ஒரு கர்நாடகா மதத்தினரும் விடமாட்டான். புரியுதா? அதனால் வந்து தேர்தல் ஆணையம் என்ன போலால் இப்படி பண்ணாலும் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையும் வேகாது. தமிழ்நாட்டில் இந்த விஷயத்தில் சர்வ கட்சி ஆட்களும் ஒரே அணி. ADMK, PMK, Vijayakanth, DMK, communist, Congress, தமாக அம்புட்டு பேரும் தமிழ ஓர் அணி. வெளி மாநிலத்தில் உள்ள விட மாட்டான். அந்த விஷயத்தில் தேர்தல் ஆணையம் மோடி போடுற கணக்கு, அமித்ஷா போடுற கணக்கு தமிழ்நாட்டில் வேகாது. சட்ட போராட்டங்கள் ஒரு பக்கம், மக்கள் மத்தியில் போராட்டம் ஒரு பக்கம், இதெல்லாம் வந்து திமுகவுக்கு சாதகம்தான். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வேக வேணும். மக்களுக்கு வாங்குகின்ற மனுக்களுக்கெல்லாம் பரிசீலனை செய்து, குறையில்லாத மனுஷனே கிடையாது. ஒவ்வொரு வார்ட்லேயும் 2000 மனுக்கள் 3000 மனுக்கள்லாம் வருது.
குறை இல்லாதவங்க யாருமே கிடையாது. அரசாங்கம் முழுசையும் முழு குறைகளையும் தீர்க்க முடியாது. உங்கள் குடும்ப பிரச்சனைகளில் அரசாங்கம் எதை தீர்க்குமோ அந்த எல்லாத்தையும் சட்ட விதிகள் இடம் கொடுக்கலனாலும் அதுக்கு வளைந்து கொடுத்து அவங்களுக்கு எல்லா மனுக்களையும் தீர்வு காணணும் முதல்வர் உத்தரவிட்டிருக்காரு. அதிகாரிகள் நினச்சா தான் அந்த தீர்வெல்லாம் தீர்க்க முடியும். அரசு இயந்திரத்தை முழுமையாக இயக்கிறதுக்கு முதல்வர் நடவடிக்கை எடுப்பாரான்னு பார்ப்போம். அவர் எடுக்கின்ற நடவடிக்கைகள் தான் திராவிட மாடல் ஆட்சி உறுதியாகும்.